நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தங்கப்பாண்டி பேசுகிறேன். நண்பர்களே, தெளிவாக பேச வேண்டியது இருக்கு. இது சங்கம் சார்ந்த வீடியோ கிடையாது நண்பர்களே. நான் ஒரு ஓட்டுநர், ஓட்டுநர்ன்ற முறையில் இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். ஓட்டுநர்களுக்காக இந்த வீடியோ. சோத்துல உப்பு போட்டு நம்ம சாப்பிட்றோமா? வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கா? அப்படி இருக்கிற நண்பர்களாக இருந்தால் தயவு செய்து இந்த வீடியோவை கோவப்பட்டு பார்த்தாலும் சரி, கோவப்படாமல் பார்த்தாலும் சரி, முதல்ல இதனுடைய கருத்தை உள்வாங்குங்க. ஒரு ஓட்டுநராக உங்ககிட்ட நான் இன்னைக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். என்ன கேள்வி அப்படின்றது பார்த்தீங்கன்னா, இப்போ வர்ற ஒன்பதாம் தேதி லாரி ஸ்ட்ரைக் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. என்ன காரணத்துக்காக லாரி ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க அப்படின்றத பார்த்தா, இந்த இருபது வருடம் ஆன வண்டிகள் அதை பூரா ஸ்கிராப்ல போடணும் அப்படின்றது சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர்ற சட்டம். அப்படி அந்த இருபது வருட வண்டிகள் ஸ்கிராப்ல போடலன்னா அதுக்கான கட்டண உயர்வு ஒரு பத்து மடங்கு அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் ஒரு ஸ்ட்ரைக்கை அறிவிச்சிருக்காங்க. ஓகே, இது டாபிக். இப்போ ஒரே ஒரு கேள்வி. போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்னாவது மாசம்லாம் ஹிட் அண்ட் ரன் அப்படின்ற சட்டத்தை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. ஏழு லட்சம் ரூபா ஃபைனு, பத்து வருஷம் ஓட்டுநருக்கு ஜெயில் தண்டனை அப்படின்றது. போன வருஷம் ஒன்னாவது மாசம் கொந்தளிச்சு போய் இருந்துச்சு நம்ம நாடே. ஓட்டுநர் குடும்பம் அந்த இனம்ன்றது இருக்குமா இல்லை அழிஞ்சு போகுமான்ற நிலைமையில ஓடிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு இந்தியா முழுவதும் ஓனர் அசோசியேஷன் இருக்கு. ஒரு ஓனர் அசோசியேஷன் கூட வாய் திறந்து கண்டனம் தெரிவிக்கல, ஸ்ட்ரைக் அறிவிக்கல, ஓட்டுநர்களுக்கு சப்போர்ட் பண்ணல. ஏன்னா டிரைவர் தானே பாதிக்கப்படுறியா, பாதிக்கப்பட்டுட்டு போறியான்ற எண்ணத்துலதான் இருந்தாங்க. யாருமே குரல் கொடுக்கல. அந்த ஓனர் அசோசியேஷன் தான் இன்னைக்கு ஒன்பதாம் தேதி ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. இப்ப வரைக்கும் டீசல் ரேட்டு ஏறி இருக்கு அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. ஜெயிச்சாங்களா? கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் நாலாவது நாள் அவங்களே வாபஸ்ன்றுவாங்க. டோல்கேட்டு கட்டணம் அதிகம் அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் அறிவிச்சாங்க. ஜெயிச்சாங்களா? கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாள் நாலாவது நாள் ஸ்ட்ரைக் அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸு அதிகமாகுது அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரைக் அறிவிச்சாங்க. ஒன்பது நாள் வரைக்கும் அந்த ஸ்ட்ரைக் நடந்துச்சு. ஒவ்வொரு ஓட்டுநரும் அன்னைக்கு நாம வண்டியை நிப்பாட்டிட்டு நம்ம சொந்த காசுல சாப்பிட்டு உட்காந்தான். ஸ்ட்ரைக் அறிவிச்சது ஓனர் அசோசியேஷன். ஆனா அந்த வண்டியில இருக்கிற டிரைவருக்கு சாப்பாட்டுக்கு கூட ஓனருக்கு காசு போடல. ஒரு சில நல்ல ஓனருக்கு மட்டும்தான் இந்தாங்கப்பான்னு ஐநூறு ரூபா கொடுப்பாங்க. அதுவும் அத்தனை நாள் இருந்ததுக்கு ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. நானும் அந்த ஸ்ட்ரைக்கில் உட்காந்துருந்தவன் தான். ஒன்பது நாள், பத்தாவது நாள் அஞ்சு டன் ஓவர் ஏத்திக்க அப்படின்னு சொன்ன உடனே ஸ்ட்ரைக் வாபஸ்ன்ட்டாங்க. சரிங்களா? இதோட முடியல. இப்ப இந்த மாதிரி ஓனர் அசோசியேஷன் ஸ்ட்ரைக் அறிவிக்கிறாங்கன்னா அவங்களுடைய தேவைகளுக்காக மட்டும் ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. அது என்ன காரணத்துக்காக திரும்ப வாங்கிக்கிருவாங்க. இது ஒரு பக்கம் போகட்டும். இப்ப டிரைவர்களுக்கு எவ்வளவு பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இப்ப வரைக்கும் ஓனர் அசோசியேஷன் ஒத்துழைப்பு அப்படின்றது கொடுத்துருக்காங்களா அப்படின்றத சிந்திச்சு பார்க்கணும். அதுக்காக தான் நான் சொன்னேன், ஓட்டுநராக இருக்கும் நண்பர்கள், ஓட்டுநர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிற இந்த டைம் பாஸ் பண்ற நபர்கள்ட்ட நான் பேச வரல. உண்மையா இந்த மோட்டார் தொழிலை மதிக்கிறவங்க, இந்த ஓட்டுநர் இனம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க, இந்த ஓட்டுநர் தொழிலால வச்சு சாப்பிட்டு நம்ம குடும்பத்தை வளர்க்கிற நபர்கள் மட்டும் சிந்திச்சு பாருங்க. நான் சொல்ற விஷயத்த. எவ்வளவோ அநீதிகள் நமக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் காவல்துறை ஓட்டுநர்களை அடிக்கிறாங்க, அதுக்கு ஓனர் அசோசியேஷன் இப்ப வரைக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா? கிடையாது. ஒரு சில ஆர்டிஓக்கள், ஆர்டிஓ பியூன்கள் அடிப்பாங்க, இப்ப வரைக்கும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா? கிடையாது. சரி, இது போகட்டும். சேல் டாக்ஸ் பில்லு சரியா இருக்கா இல்லையான்னு பார்க்க வர்ற சேல் டாக்ஸ்ல இருக்கிற பியூன்கள் அடிச்சிருக்காங்க, இப்ப வரைக்கும் அதை கேட்டிருக்காங்களா? அது ஒரு பக்கம் போகட்டும். சரி, அதர் ஸ்டேட்ல இப்ப வரைக்கும் ஒரு சின்ன பையட்ட முதல் கொண்டு அடி வாங்கி வெட்டு வாங்கி ஏ செத்தும் ஏகப்பட்ட டிரைவர்கள் போயிருக்காங்க. இப்ப வரைக்கும் அதுக்கு என்ன தீர்வு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஓனர் அசோசியேஷன் ஆவது குரல் கொடுத்திருக்கா? கிடையாது. அதுல பாதிக்க என்னடா உனக்கு இவ்வளவு அக்கறைன்னாதீங்க. நானும் கையில வெட்டு வாங்கி தெரியுதா, இந்த விரல்லாம் துண்டா வந்துச்சு, விரல்லாம் துண்டா வந்திருக்கே, கையில வெட்டெல்லாம் தெரியுதா? நானும் வெட்டு வாங்கி நான் எதிர்த்து நின்று சண்டை போட்டதுனால தப்பிச்சு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்துருக்கேன். இப்ப டிரைவர்களுக்கு இவ்வளவு அநீதி நடக்கும்போது ஓனர் அசோசியேஷன் குரல் கொடுக்கல. இந்த தூத்துக்குடியில ஸ்டெர்லைட் இருக்கும்போது காப்பர் பிளேட் ஏத்தி ஓட்டுவோம். இப்ப வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினாறு வண்டி போன வண்டியே வரல. அந்த டிரைவர் என்ன ஆனாங்கன்னு இப்ப வரைக்கும் ரிசல்ட் இல்ல. இதுக்கு ஏதாவது ஓனர் அசோசியேஷன் குரல் கொடுத்துருக்காங்களா? அந்த குடும்பத்துக்கு ஏதாவது கொடுத்துருக்காங்களா? இப்ப வரைக்கும் அதுக்கும் விடை இல்லை. சரி, ஒரு விபத்துன்னு நடந்தா அடுத்த நிமிஷம் டிரைவர் அடிச்சு எத்தனையோ டிரைவர்கள் இறந்தும் போயிருக்காங்க. இப்ப வரைக்கும் அதற்கு எதிராக ஓனர் அசோசியேஷன் குரல் கொடுத்துருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. சரி, ஓகே. விபத்துல இன்னைக்கு நாம இறக்குறோம். விபத்துல ஒரு ஓட்டுநர் இறந்தா அந்த ஓட்டுநருக்கு இப்ப வரைக்கும் அரசாங்கம் ஏதாவது நிதி கொடுத்திருக்கா? இல்ல ஓட்டுநர்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அந்த ஓனருங்க, ஒரு சில ஓனருங்க எனக்கு தெரிஞ்சு கொடுத்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. அவங்களால முடிஞ்ச ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கொடுத்துருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல. ஆனா எல்லா ஓனரும் கிடையாது, ஒரு சில ஓனர்கள் மட்டும் வண்டியில இன்சூரன்ஸ் இருக்கு எடுத்துக்கன்றாங்க. இப்ப வரைக்கும் எத்தனை ஓனர் அந்த இன்சூரன்ஸை கரெக்டா வாங்கி அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்ல முடியுமா? கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்கன்னு தெரியுமா? இப்ப லைன்ல கரண்ட்ல ஒரு அஞ்சு கேஸ் நம்ம சங்கத்துல இருக்கிற உறுப்பினரே இருக்காங்க. ஆறு வருஷம் ஏழு வருஷம் ஆகி போச்சு, இன்ன வரைக்கும் இன்சூரன்ஸ் பணம் போகல. இன்னும் பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, நாங்களும் பேசிட்டு இருக்கோம். அப்ப இன்சூரன்ஸ் வண்டிக்கு போட்டிருக்கிற இன்சூரன்ஸ் ஒரு டிரைவருக்கு கையோ காலோ போனாலோ இறந்தாலோ அந்த பணமும் இப்ப வரைக்கும் முழுசா போய் சேரல. இதுக்காக என்னைக்காவது ஓனர் அசோசியேஷன் முன்னாடி நின்று குரல் கொடுத்துருக்காங்களா? கிடையாது. ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒவ்வொரு டிரைவருக்கு வருஷ கணக்கா ஓட்டுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இருபத்தி மூணு வருஷம் இருபத்தெட்டு வருஷமா ஒரே கம்பெனியில ஓடுறேன்னு சொல்ற டிரைவர்கள்லாம் நம்ம சங்கத்திலேயே இருக்காங்க. வருஷ கணக்கா ஓடுற டிரைவர்களுக்கு கரெக்டான டிரைவர்கள் இவங்களுக்கு நம்ம ஒரு பிஎஃப் ஒரு இன்சூரன்ஸ் போட்டு கொடுப்போம், பிஎஃப் இஎஸ்ஐ பிடிக்கிறதுக்கான வழியை ஏற்பாடு பண்ணி கொடுப்போம் அப்படின்னு எந்த ஓனர் எந்த ஓனர் அசோசியேஷன் இதை அமுலுக்கு கொண்டு வந்திருக்கு? இல்ல எந்த ஓனர் முன்னாடி நின்று செஞ்சிருக்காங்க? இதையும் நீங்க யோசிச்சு பார்க்கணும். கடமைக்கு டிரைவரை கொத்தடிமையா வச்சு அமைக்கிட்டு இருக்கிற இந்த அரசாங்கமும் அப்படித்தான் செஞ்சிட்டு இருக்கு. இந்த ஓனர் ஓனர் அசோசியேஷன் இவங்களும் அப்படித்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. ஓட்டுநரை ஒரு மனுஷனா கூட இங்க மதிக்க கிடையாது. இந்த ஓட்டுநர் இல்ல அப்படின்னா அந்த ஓனர்ன்ற இடமே கிடையாதுன்ற எண்ணம் இன்னைக்கு அந்த ஓனருக்கும் ஓனர் அசோசியேஷனுக்குமே இல்லை. ஏன் இன்னைக்கு நூறு வண்டி வச்சிருக்கேன், ஐநூறு வண்டி வச்சிருக்கேன், ஆயிரம் வண்டி வச்சிருக்கேன்னு சொல்ற அந்த ஓனரு ஆயிரம் வண்டி எடுத்து ஓட்டிடுவாரா? நூறு வண்டி எடுத்து ஓட்டிடுவாரா ஒரே ஆளு? அந்த இடத்துலயும் டிரைவர் வரணும். அந்த வண்டியோட கடனை அடைச்சு மீதியாக்கி கொடுக்கிறது அந்த டிரைவர். ஆனா அந்த டிரைவருக்கு ஒரு நல்லது கெட்டது அப்படின்னா இன்னைக்கு இருக்கிற ஓனருக்கு ஒரு சிலரை தவிர எல்லா ஓனர்களும் முன்னாடி வந்து நிக்கிறதே இல்லை. நூத்துல பத்து ஓனர் டிரைவரை இப்ப மதிக்கிறாங்க, தொண்ணூறு சதவீத ஓனர்கள் மதிக்கிறது இல்ல, மனுஷனாவே மதிக்கிறது இல்ல, அப்புறம் டிரைவரா மதிப்பாங்க. இதே துறையில இத்தனை வருஷமா இருக்கிற நம்ம, ஓட்டுநரா இருக்கிற நம்ம, இந்த ஓட்டுநர் தொழிலால நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் நம்ம பிள்ளைகளையும் நம்ம பெத்தவங்களையும் காப்பாத்தி கொண்டு வர்றதுக்கான வருவாய் இந்த ஓட்டுநர் தொழில் வழியா வருது. ஆனா இந்த ஓட்டுநர் தொழில், இந்த ஓட்டுநர் இனம் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் கீழே கிடைக்கு. இதை முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற அந்த எண்ணம் ஒரு துளியளவு கூட உங்க மனசுல இது வரைக்கும் தோணலையா? ஒவ்வொரு ஓட்டுநரையும் நான் கேள்வி கேட்கிறேன். எனக்கு தோணுச்சு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினேழுலயே ஒவ்வொரு ஓட்டுநர்கள்ட்டையும் பேசி ஒவ்வொருத்தருக்கும் புரிதலை கொடுத்து என்னாலான முயற்சிகளை எடுத்து இன்னைக்கு ஒரு சங்கமா வச்சு ஒவ்வொருத்தருக்கும் என்னால முடிஞ்ச நான் செஞ்சுட்டு இருக்கேன், கேள்விகள் கேட்டுட்டு இருக்கேன், போராடிட்டு இருக்கேன். நீங்க என்னைய கேட்கலாம், நீ என்னடா செஞ்சேன்னு. அதுக்காக தான் இந்த பதிலை நான் சொல்றேன். அதுக்கான முயற்சி எடுத்து இப்ப வரைக்கும் போராடிட்டு இருக்கேன். இப்ப ஒவ்வொரு ஓட்டுநரும் உங்களை நீங்க கேட்டு பாருங்க, ஓனரும் ஓனர் அசோசியேஷனும் நமக்கு எந்த மாதிரியான நன்மைகளை செஞ்சிருக்காங்க, நமக்காக எது எதுக்கு கூட நின்னு குரல் கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு அவங்களுக்கு நாம முன்னாடி நின்று அனைத்தும் செஞ்சு கொடுக்குறோம். இப்ப ஸ்ட்ரைக் அறிவிக்கிறாங்க, வண்டியை நிப்பாட்டுனா நம்ம நிப்பாட்ட போறோம், நம்ம கை காசுலயும் சாப்பிடணும், இல்லைன்னா நம்ம வீட்டுல இருப்போம். அன்னைக்கு நம்மளுடைய பொழப்பு தான் கெடுது. அவங்களுக்கு வைத்த வழி வரும்போது மட்டும்தான் ஸ்ட்ரைக்குன்ற ஒண்ணு அறிவிக்கிறாங்க. ஆனா அதே இது ஓட்டுநரும் நம்மளுடைய ஒரு பங்கு, நம்மளுடைய ஒரு நபர் தான் இந்த மோட்டார்ல அந்த ஓட்டுநரும் ஒரு பாகம், அவனுக்கும் இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கே அப்படின்னு எந்த ஓனர் எந்த ஓனர் அசோசியேஷன் இப்ப வரைக்கும் நினைச்சு அதுக்காக களத்துல இறங்கி இருக்கு. யோசிச்சிங்களா? நீங்க ஓடுற ஓன் ஓனர் கிட்ட நீங்க இத கண்டிப்பான முறையில கேட்பீங்களா? கேட்கிற தைரியம் முதல்ல உங்ககிட்ட இருக்கா? ஏன்னா அந்த தைரியத்தை பூரா நம்ம கிட்ட இருந்து அழிச்சிட்டாங்க.
கேள்வி கேட்டா வண்டியை விட்டு இறக்கி விட்டுருவாங்க அப்படின்ற எண்ணத்துல இப்ப வரைக்கும் ஓனருக்கு கிட்ட எதிர்த்து கேள்வி கேட்காமயே இருக்கா. ஓட்டுன சம்பளத்தை வாங்காம இன்னும் எத்தனை பேர் இருக்கா? டெய்லி இன்னைக்கும் முப்பது சம்பள பாக்கி பிரச்சனை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஓட்டுநர் இனம் எப்படி முன்னுக்கு வரும்? இப்படியே காலமுறை அடிமையாவே இருந்துட்டு போயிடலாமா? சிந்திச்சு பாருங்க. நமக்கு என்ன தேவை, நம்ம என்ன செய்யணும் அப்படின்றத நாம தான் முடிவு பண்ணணும். அதுக்கான அதிகாரம் நம்ம கிட்டத்தே இருக்கு. நீங்க கேட்கலாம், அப்ப ஒரு ஒரு சில டிரைவர்கள் பண்ற தவறெல்லாம் சரியான, ஒரு சில டிரைவர்கள் டிரைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நபர்களை களை எடுக்கிறது நம்மளுடைய பொறுப்பு தான். அதுவும் ஒரு ஓட்டுநரோட கடமை தான். சரியான டிரைவருக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை அங்கீகாரமும் கிடைக்கணும். இது இரண்டுமே செய்யக்கூடியது ஒரு ஓட்டுநர் மட்டும்தான். ஒரு ஓட்டுநரா இருந்து நீ யோசிச்சு பாரு நண்பா, உனக்கு அப்ப தெரியும் இந்த தொழிலை நீ மதிக்கிற, இந்த தொழில் உன்னைய காப்பாத்துது, உன் குடும்பத்துக்கான ஆதாரம் இந்த தொழில் தான். இந்த தொழில் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சா நான் சொன்ன விஷயத்தை யோசிச்சு முடிவெடுத்து அதுக்கான செயல்பாட்டுல நீ இறங்கு. நன்றி நண்பரே.